நான் ஏற்கனவே வாதம் பித்தம் கபம் பத்தி ஒரு வீடியோ போட்டப்ப நம்ம எப்படி நம்ம பாடி என்ன டைப்புன்னு கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எப்பயும் நம்ம பாடி ஒரே வகையா இருக்காது. ஸோ அப்பப்போ நேரத்துக்கு மாறலாம், காலையில சாப்பிட்ட உணவுகளோட அடிப்படையில கூட மாறும். ஜென்ரலா நம்ம வாதம் அப்படின்னா உங்க உடம்புல எங்கேயாவது கருமை நிறம் அதிகமா இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமா வாதம் இருக்குன்னு அர்த்தம். பித்தம் அப்படின்னா சிகப்பு கலர்ல தான் என்ன பிரச்சனை வந்தாலும் ரொம்ப சிகப்பு கலர் தான் உங்களுக்கு டாமினண்டா தெரியும். அது வந்து பித்தம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இல்ல வெளிர் நிறமா இருக்கு அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் உங்க உதடா இருக்கலாம், ஏதாவது ஒரு முட்டில ஒரு காயம் வந்தா கூட கருப்பாவும் இருக்காது சிகப்பாவும் இருக்காது, ஒரு மாதிரி வெளிரா இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்க உடம்பு வந்து கபம் டைப்புன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி சில டேஸ்டோட அடிப்படையில உங்க வாயில என்ன டேஸ்ட் கேக்குது, நீங்க எதை வெறுக்கிறீங்க, அதை பொறுத்தும் உங்க வாதம் பித்தம் கபமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதோட டீட்டெயில் வீடியோட லிங்க் நான் இங்க கொடுக்குறேன், நீங்க அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க.